திராவிட இளஞ்சூரியன், சூரியன்ல என்ன இளஞ்சூரியன், சூரியன்ல சின்ன சூரியன், குட்டி சூரியன், அப்படி வயிற்றிலே வச்சு வளர்ப்பாங்க. கருணாநிதி ஐயா இருக்கார்ல, ஸ்டாலின் ரொம்ப நாள் கங்காரு மாதிரியே வளர்த்து வந்து அறுபத்தஞ்சு வயசுலதான் இளைஞரணியிலிருந்து வெளியில வர்றாரு. இவரை நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வளர்த்து அப்புறம் இளைஞரணியில கொண்டாந்து சேர்க்கிறாங்க. இப்ப ஸ்டாலின் வயிற்றுக்குள்ள ஒரு கங்காரு குட்டி, அதான் நம்ம தம்பி, அப்படியே வச்சு பட்டம் சூட்டி உட்கார வச்சிருவாங்க. இருபத்தொன்பது வருஷம் தான் ஆண்டுகள் தான் என் அருமை பெரும்பாட்டன் அருண்மொழியும் அவன் மகன் அரசேந்திரன் ஆண்டிருக்கான். எத்தனை ஆண்டுகள்? என்ன உங்க அப்பம்ட்டு சொத்து tamil nadu பட்டா போட்டு கொடுத்துருக்கு உங்களுக்கு. தகர்த்தெறியறம் பாரு, நீ தகர்த்தெறியறம் பாரு. அதே வசனம், நாங்கள் வந்தால் நாங்கள் வந்தால் சுங்கச்சாடியை தூக்கி போடுவோம், நாங்கள் வந்தா நீட்டை ஒழிச்சு போடுவோம், நாங்கள் வந்தா தாலிக்கு தங்க கொடுப்போம், நாங்கள் வந்தா கூட்டுற கொண்டு ரத்து பண்ணி போடுவோம், நாங்கள் வந்தா இதை பண்ணி போடுவோம். Same drama, same play, please change it, that is old you know. ரொம்ப அவங்க தாத்தா காலத்திலிருந்து ஒரே திரைக்கதை வசனம்ங்க. அவங்க தாத்தா பெரிய நாடக ஆசிரியர், ஆனா அதே நாடகத்தை அறுபது வருஷமா போட்டுக்கிட்டு இருந்தா ரொம்ப பழசா இருக்கு. கொஞ்சம் மாத்தி போடுங்க, ஒரு வசனத்தையாவது மாத்துங்க. ஆக அந்த வகையிலே இது எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால், ஏன் இதை சொல்ல வருகிறேன் என்றால், இந்த இடத்திலே இந்த செய்தி எதற்காக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எதையாவது ஒண்ணு பதிவு செய்யுங்க. சோரம் போயிடாத, நல்லா இருப்ப, எச்சரிச்சுக்க, பிழைச்சுக்க. இந்த அண்ணனை விட்டா உனக்கு நாதி கிடையாது, எனக்கும் உங்களை விட்டா நாதி கிடையாது. உன் மொழி வாழணும், உன் இனம் வாழணும், இந்த மண்ணின் மக்கள் எல்லாம் வறுமையின்றி செழுமையாக வாழணும். எல்லாருக்கும் கல்வி, எல்லாருக்கும் மருத்துவம், கல்விக்கேற்ற வேலை வாய்ப்பு, தூய குடிநீர், தடையற்ற மின்சாரம், நடக்க பதியான பயணிக்க சரியான பாதை, பாதுகாப்பான சுற்றுச்சூழல், சுவாசிக்க நல்ல காற்று, வருங்கால பிள்ளைகளின் பாதுகாப்பான வாழ்க்கைக்கு எல்லாம் உனக்கு வரணும்னா இந்த மகனை நீ கெட்டியா பிடிச்சுக்க. என் தங்கச்சிக்கு ஒரு ஓட்டை போட்டு இந்திய நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிடு. இங்க பாரு, பல பேர் வாழ்க்கையை நான் கெடுத்திருக்கேன், நீ நல்லா வாழணும்னு அவளை வேலையை விட்டு வர சொல்லியிருக்கேன். படிச்சுக்கிட்டு இருந்த ரெண்டு டாக்டரை படிக்கிறதை விட்டு வாங்கடான்னு இருக்கேன். பல பேர் வேலையை விட்டு வந்து என் கூட நிற்கிறான். ஏன்? தான் வீழ்ந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதுங்கிற எங்க தலைவன் தத்துவத்தை ஏற்று நீ எங்களை மொத்தமாக சேர்த்து வீழ்த்தி இது பண்ணிடாத. அண்ணன் கூட்டிட்டு போய் நம்ம பொழப்பு கெடுத்து பிடிச்சுன்னு சொல்ல வச்சிடாத. நான் என் பிள்ளைகளை வென்று பாராளுமன்றத்துக்கு அனுப்பினேன் என்ற பெருமையை எனக்கு தரணும். ஆக பெரும் ஆளுமைகளை தேடி தேடி பொறுக்கி பொறுக்கி இங்கே நிறுத்தியிருக்கேன். ஏன்? நான் பொறுக்கு விதை மரபினன். சேவலையும் சேவலையும் சண்டை போட என் முன்னோர்கள் வைத்தது வேடிக்கை பார்க்கல் அல்ல என் உடன் பிறந்தவனே. கிடாயும் கிடாயும் மோத விட்டு கிடா சண்டை போட்டது வேடிக்கை பார்க்க அல்ல என் உடன் பிறந்தவனே. சல்லிக்கட்டு காளையை அப்படி அடக்க முடியாத காளையை எதற்கு எடுத்துனா தமிழன் மரபு. இந்த பாரு, தோத்து போன சேவல் அடுத்த நொடி அடுப்பிலே கரியாகும். வென்ற சேவல் இனப்பெருக்கத்துக்கு வைத்திருப்பான். தோற்று போன கிடாய் கிடாய் கரியாகி மீதி கறி உப்பு கண்டமாகும். வென்ற கிடாய் இனப்பெருக்கத்துக்கு இருக்கும். ஜல்லிக்கட்டு காளையில் அடக்க முடியாத காளை எதுவோ அதுவே அடுத்த தலைமுறைக்கு இனப்பெருக்கத்துக்கு இருக்கும். இதுல இருந்து என்ன தெரியுது? ஆட்டிலும் கோழியிலும் மாட்டிலும் கூட அடுத்த தலைமுறைக்கு வீரத்தை கடத்திய பரம்பரையில் வந்தவன் நான் என்பதை நீ நினைவில் வச்சுக்கணும்.